வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக இன்று நாம் சொல்லக்கூடிய புதுமையான தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, zero train stations. Shatabdi, Rajdhani, Vande Bharat இந்த மாதிரி ட்ரெயின்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப மினிமம் ஸ்டாப்பு தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் ப்ரீமியம் வகையை சார்ந்த ட்ரெயின்கள். இதற்கு அடுத்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஃபாஸ்ட் கேட்டகரி ட்ரெயின்கள். ப்ரீமியம் வகை சார்ந்த ட்ரெயின்களை விட இது கொஞ்சம் அதிகமான ஸ்டாப்பிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ் வந்து ஓரளவுக்கு அதிகமான நிறுத்தங்களில் நிற்கும். லோக்கல் ட்ரெயின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பேசஞ்சர் ட்ரெயின்ஸ், இவைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஸ்டாப்புலையுமே நிற்கும். ஆனால் இந்த லோக்கல் ட்ரெயின் கூட நிற்காத ஸ்டேஷன்கள் சிலது இருக்குதான்னா நிச்சயம் இருக்குது. அதாவது எந்த ட்ரெயினுமே இங்கே நிற்காதுன்னு அர்த்தம். ஏன்னா லோக்கல் ட்ரெயினே நிற்காதுப்பா, மற்ற ட்ரெயின்லாம் நிற்காது. ஸோ அப்படிப்பட்ட ட்ரெயின்களை தான் ஜீரோ ட்ரெயின் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறது வழக்கம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. அதாவது ரயில் நிலையங்களை பல்வேறு விஷயங்களை பயன்படுத்தி கிரேடு பிரிப்பாங்க. இதில் எத்தனை ட்ரெயின் நிற்குது அப்படிங்கிறத வச்சும் ஒரு கிரேடு கொடுப்பாங்க. நீண்ட தூர ரயில்கள் 200க்கும் மேற்பட்ட ட்ரெயின்களுக்கு நின்று போனால் அது A+ அப்படிங்கிற அந்த கோடு கொடுப்பாங்க. அதே போல் 100ல இருந்து 200க்குள்ளே உள்ள ட்ரெயின்கள் அங்கே நின்று போனால் அது ஏ கிரேடு ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. 50லேருந்து 100 ட்ரெயின்கள் வரைக்கும் அந்த ஸ்டேஷனில் நின்று போனால் அது பி கிரேடு. 20லேருந்து 50க்குள்ள ட்ரெயின் தான் நிற்குதுன்னா அதுக்கு பேர் சி கிரேடு ஸ்டேஷன். 2லேருந்து 20 ட்ரெயின் தான் நிற்குதுன்னா அது டி கிரேடு. 2 ட்ரெயினுக்கும் குறைவான ஏதாவது நிற்குதுன்னா அது இ கிரேடு ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ட்ரெயினும் நிற்கலைன்னா அது வந்து ஓ கிரேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஸ்டேஷனில் எந்த ட்ரெயினுமே நிற்காது. சார், அப்போ எந்த ட்ரெயினுமே நிற்காமல் எதுக்கு சார் அந்த ஸ்டேஷன் இருக்குது? அதற்கு ரயில்வேவுடைய உள்காரணங்கள் பல இருக்குது. அதாவது பக்கத்தில் உள்ள மிகப்பெரிய ஸ்டேஷன்களுக்குள்ள வந்து ரயில்களை உள்ள அனுப்புறதுக்கு முன்னாடி அங்கே உள்ள பிளாட்ஃபார்ம்கள் எத்தனை காலியாக இருக்குன்னு பார்த்து அதற்கேற்ப முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே டெம்பரரியாக நிறுத்தி வச்சு போகிறதுக்காக ஒரு காசன் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எச்சரிக்கைக்காக அங்கங்கே ஸ்டேஷன் வச்சுருக்கிறது வழக்கம். ஆனால் சட்டப்படி எந்த ட்ரெயினுமே அங்கே நிற்கிறதே கிடையாது. அது அந்த ட்ரெயினில் வந்து டிக்கெட்டும் கொடுக்கறதில்ல, யாரும் இறங்குறதும் இல்லை, ஏறுறதும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அத்துவான காட்டுக்குள்ளே அல்லது மக்கள் யாருமே வசிக்காத இடங்கள்ல இருக்கக்கூடிய சில ஸ்டேஷனை தான் ஜீரோ ட்ரெயின் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்கிறோம். இந்தியாவில் இது மாதிரி நிறைய ஸ்டேஷன்கள் இருக்குது. ஸோ அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ அந்த லிஸ்ட்டில் காட்டக்கூடிய ஸ்டேஷன்கள் போகாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஜீரோ ட்ரெயின் ஸ்டேஷன் அப்படின்னு தான் இதுக்கு பேர். சார், தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஜீரோ ட்ரெயின் ஸ்டேஷன் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எனக்கு தெரிஞ்சு 2 இருக்குது. அது தென் மாவட்டத்தில், அதாவது கோவில்பட்டிக்கு முந்தைய ஸ்டேஷன், அடுத்த ஸ்டேஷன், 2 ஸ்டேஷனுமே பார்த்தீங்கன்னாக்கா ஜீரோ ஸ்டேஷன் அப்படின்னு தான் பேர். அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டிக்கு வரும்போது கோவில்பட்டிக்கு முன்னாடி குமாரபுரம் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் வரும். இந்த குமாரபுரம் ஸ்டேஷன் ஒரு ஜீரோ ட்ரெயின் ஸ்டேஷன். இந்த ஸ்டேஷனில் எந்த ஒரு ட்ரெயினுமே நிற்பதற்கு தேவையில்லை.
அப்படிப்பட்ட ஒரு தனி காட்டுக்குள்ளே இருக்குது. சுற்றி வட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயும் வீடே இருக்காது. ஆனால் அந்த ஸ்டேஷனுக்கு ஒரு 3 ஷிஃப்ட் ஸ்டேஷன் மாஸ்டர், மற்றபடி அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய லேபர்ஸும் உண்டு. இதே போல் கோயில்பட்டிக்கு அடுத்து இருக்கக்கூடிய நல்லி அப்படிங்கிற ஸ்டேஷனும் ஒரு ஜீரோ ட்ரெயின் ஸ்டேஷன் தான். அஃபீஷியலாக நான் பார்த்த வரைக்கும் எந்த ட்ரெயினும் நிற்கிறதே இல்லை, இன்க்ளூடிங் லோக்கல் ட்ரெயின்ஸ் உட்பட. இந்த குமாரபுரம் ஸ்டேஷனுடைய கோடு பார்த்தீங்கன்னாக்கா KPM. நல்லி ஸ்டேஷனுடைய கோடு பார்த்தீங்கன்னாக்கா NLL. இந்த ரெண்டு ஸ்டேஷன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த ட்ரெயினும் லோக்கல் ட்ரெயின் உட்பட எந்த ட்ரெயினுமே நிற்கிறது இல்லை. நடுவில் உள்ள ஒரு பெரிய ஸ்டேஷனுடைய பாதுகாப்புக்காக, எச்சரிக்கைக்காக இந்த ஸ்டேஷன்களை வைத்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் சிங்கிள் ட்ராக்காக இருக்கிறப்ப இதனுடைய பயன்பாடு ரொம்ப அதிகப்படியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ டபுள் ட்ராக் ஆன பிறகு இதனுடைய பயன்பாடு குறைஞ்சிட்டே வரதுனால விரைவிலேயே இது மாதிரியான ஸ்டேஷன்களை எடுப்பதற்கான, அதாவது அந்த இடத்துல தூக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. காரணம் என்ன, இங்கே யாரும் ஏறுறதும் இல்லை, ஏறுறதும் இல்லை. 3 ஷிஃப்ட்டு ஸ்டேஷன் மாஸ்டருக்கு டியூட்டி, சம்பளம், மற்றபடி அதில் அவருக்கு உதவியாளர்கள் கூடிய அனைவருக்கும் சம்பளம், ஸ்டேஷன் பராமரிப்பு, இந்த மாதிரிலாம் நிறைய செலவு இருக்கிறதுனால வருங்காலத்தில் இவைகள் ஏதோ ஒன்று எடுக்கப்படலாம். சரி, இது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் 2. இதே போல் திருச்சி, விழுப்புரம், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த ஏரியாக்களில் உங்களுக்கு தெரிந்து இந்த ஸ்டேஷனில் ரொம்ப காட்டுக்குள்ளே இருக்குது, இதில் எந்த ட்ரெயினுமே நிற்கிறது இல்லை, ஸோ அப்படிப்பட்ட ஜீரோ ட்ரெயின்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் பதிவில் மறக்காமல் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.